வணக்கம் நான் டாக்டர் ஆனந்தி பிரபா வேலுமணி இன்னைக்கு நம்ம எதை பத்தி பாக்க போறோம் அப்படின்னா உடலை எப்படி சுத்தமா வச்சுக்கணும் வலிமையா வச்சுக்கணுங்கிறத பத்தி திருமூலர் என்ன சொல்லிருக்காரு அப்படின்னா மாதத்தில் ஒரு முறை கண்டிப்பா டீடாசிபிகேஷன் தேவை குடலை சுத்தப்படுத்தணும் அதே மாதிரி ஒவ்வொரு உறுப்பையும் சுத்தப்படுத்தணும் இன்னைக்கு நம்ம குடல் சுத்தப்படுத்துறத பத்தியும் குடலை நல்லா வலிமையா வச்சுக்கிறத பத்தி பார்க்க போறோம் இப்போ டெய்லி குடலை எப்படி வடமா வச்சுக்கிறது சிறு குடல் பெருகுடல் அப்படின்னு பார்த்தோம்னா முதல்ல உள்ள கழிவு தேக்கத்தை முறையா வெளியேற்றணும் அப்போ தினமும் சாப்பிடக்கூடியதால அடுத்த நாள் அந்த தேவையில்லாத கழிவுகள் மலக்கழிவுகள் வந்து காலை எழுந்த உடனே ப்ராப்பரா வெளியேற்றப்படணும் அது சரியா வெளியேறலனாலே நமக்கு ஒரு ஒரு வகையான நோய் ஆரம்பிச்சிருச்சு அப்படிங்கறத நம்ம வந்து உணர்ந்து அந்த அதற்காக நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா உணவுல நிறைய ஃபைபர் கலந்த உணவுகளை நம்ம நம்ம எடுத்துக்கணும் மோஷன் சரியா போகல அப்படின்னா யார் மேல தப்புன்னா நம்ம உணவு வந்து சரியா எடுக்கல நம்ம நல்லா உடம்ப கவனிக்கல தண்ணி நிறைய குடிக்கல அப்படின்னு அர்த்தம் இந்த குடல் பகுதியை சுத்தப்படுத்துனாதான் குடல்ல இருந்துதான் அத்தனை நோயுமே நமக்கு முதல்ல பிறக்குது அப்ப நம்ம குடலை நல்ல வன்மையா வச்சுக்கணும் குடல்ல உள்ள நல்ல பாக்டீரியாவை நல்லா இம்ப்ரூவ் பண்ணணும் கெட்ட பாக்டீரியாவை அழிச்சிடணும் இதற்கு குடலை நல்லா வளமா வச்சுக்கிறதுக்கு நிறைய ஃபைபர் கலந்த காய்கறிகளை நம்ம அன்றாட உணவுல நிறைய எடுத்து நிறைய அவுட்சைட் சைட் ஃபுட்டை நிறைய குறைச்சிருந்தோம் ஏன்னா அவுட் சைடில் இன்னைக்கு நவீன ஃபுட்டை சாப்பிட்றவங்க தான் அதிகமா இருக்காங்க இந்த மாதிரி வெளிப்புறத்துல சாப்பிட்றத குறைவா குறைச்சிட்டு வீட்டில் நல்ல வெஜிடபிள்ஸ் நல்ல பழங்கள் நல்ல பயிர் வகைகள் இந்த மாதிரியான ஹெல்த்தான உணவுப் பொருட்களை நம்ம சாப்பிட்டு குடலை வன்மையா வச்சுக்கணும் இன்னொரு டிப்ஸ் என்ன அப்படின்னா குடல் அதாவது குடல் பகுதியை நல்லா வலிமையா கட் ஹெல்த்த நல்ல ஸ்ட்ராங்கா வச்சுக்கிறதுக்கு டெய்லியுமே வாழைப்பழம் சாப்பிடணும் இந்த வாழைப்பழம் எப்படி சாப்பிடணும் அப்படின்னா சாப்பிட்டு ஒண்ணு சாப்பிட முன்னாடி எடுத்துடணும் அல்லனா சாப்பிட்டு ஒரு டூ ஹவர்ஸ் பேக்ல நம்ம வாழைப்பழத்தை ஒவ்வொரு மீல்க்கும் பின்னாடியும் எடுக்கலாம் இல்லை இரவு நேரத்திலையும் எடுக்கலாம் இரவு நேரத்தில் எடுக்கிறது ரொம்ப லேட் நைட் எடுக்காதீங்க கொஞ்சம் முன்னகுட்டியே ஒரு சிக்ஸ் செவன் அந்த ரேஞ்சிலேயே எடுத்துக்கோங்க இரவு உணவையும் சீக்கிரமே சாப்பிட்டு பழகினீங்கன்னா இந்த கட் ஹெல்த் வந்து நமக்கு இம்ப்ரூவா இருக்கும் இம்ப்ரூவ் ஆகும் கட்டு ஹெல்த் நல்லா இருந்தாலே நமக்கு ஒரு நோயும் வராது நம்ம வளம் வளமாகவும் ஹெல்த்தாகவும் வாழ்வதற்கு அது பெரிய நன்மை பயக்கும்